நமது இன்று விராலிமலை தைப்பூச திருநாளை முன்னிட்டு நமது விராலிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலய திருத்தேரை தொடர்ந்து நமது விராலிமலை ஸ்ரீ விர விரல் விரலியார் தைப்பூச அன்னதான குழுவின் சார்பாக பத்தொன்பதாம் ஆண்டு மாபெரும் அன்னதான விழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து இன்று இன்னை காலை நமது விரலியர் அன்னதான குழுவின் சார்ந்த அனைவரும் நமது விராலிமலை சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் பால்குடம் எடுத்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று, அதைத் தொடர்ந்து மதியம் பன்னிரண்டு மணி அளவில் நமது விராலிமலை அருள்மிகு மெய்க்கனுடையாள் ஆலயத்தில் மாபெரும் அன்னதான விழா நடைபெற உள்ளது. ஆகவே பக்த கோடிகளும் ஆன்மீக பெருமக்களும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு சுவாமியின் அருளை பெற்று இந்த அன்னதான விழாவை சிறப்பித்து தருமாறு எங்கள் விராலிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் விரலியர் தைப்பூச அன்னதான விழா குழுவினரின் சார்பாக மனமார்ந்த கோடான கோடிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அரோகரா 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 அரோகரா.